அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மலையூர்னு என்ன ஒரு மலைப்பகுதிக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொ- தொலைவு. மேக்ஸிமம் இந்த வருஷம் வந்து மழையோட அளவு கம்மியாக இருக்கனால கேணி குளத்துலலாம் அதிகமாக தண்ணி இல்லை. சரி, மலையூரில் போய் அருவியிலாச்சும் குளிக்கணும்னு வந்துட்டு இருந்தோம். ஆனால் வந்த பாதையிலலாம் பாருங்கள், சைட்லலாம் ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு அந்த மக்காத குப்பைகள் அதிகமாக கண்ணுக்கு படுது. இதனால என்னன்னா மண்ணோட தன்மை குறையும். ஒரு விதை விழுந்தாலும் அந்த இடத்துல முளைக்காது மேக்சிமம். இதனால சுற்றுச்சூழலுக்கும் நம்மளுக்கும் பாதி பாதிப்பு ஏற்படும். பாருங்க, தண்ணி எவ்வளோ அருமையாக கொட்டுதிட்டு இருக்குன்னு. இந்த பகுதியில் இந்த இது மாட்டம் ஸ்பாட்டெல்லாம் நம்ம வந்து பாதுகாத்து பராமரித்து வச்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்த மக்களும் ஒரு லீவ் டயத்தில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சுத்தமான காற்றை சுவாசிச்சுட்டு உடலும் நல்லா புத்துணர்ச்சி அடையும். ஆனால் வராத இடத்துல இது மட்டும் குப்பைகளை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அதை கே பைய வந்து குப்பையை பொறுக்கிட்டோம். இன்னும் அது அதுவே நல்லா வெயிட் ஆயிடுச்சு, ஒரு பத்து கிலோ வந்துச்சு. இன்னும் கீழே போகணும். போக போக போகும்போதெல்லாம் கொஞ்சம் பொறுக்கிட்டே போவோம். கீழே கொண்டு போகும்போது கொஞ்சம் இன்னும் வெயிட்டு கூடும். அதனால் அதை பை பொறுக்கி வச்சுருக்கோம். அதிகமான பாட்டில் மதுபானம் பிரியர்கள் வந்து அதிகமாக இங்கே வந்து பாட்டிலை போட்டுட்டு போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு குடிச்சிட்டு அந்த பாட்டிலை கொண்டு போய் கீழே போட்டுறணும். அது ரொம்ப நல்லது. மேக்சிமம் குளிக்கிறவங்களுக்கு கவனத்துக்கு இந்த ஷாம்பு பை, இந்த சோப்பு கவரு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா குளிச்சுட்டு அந்த கவருக்கு முடிஞ்ச அளவுக்கு கீழே கொண்டு போயிடுங்க. இங்கேயே போட்டுட்டு போகிறதுனால அது அப்படியே இருந்து மற்ற உயிருக்கும் அது டேமேஜாக தான் இருக்குது. அந்த சோப்பெல்லாம் சில உயிர்கள் சாப்பிட்டு அது அதுக்கும் பிரச்சனை தான். முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு நம்ம மலைகளையும் வளத்தையும் பாதுகாக்கிறது, அடுத்த தலைமுறைகளுக்கு விட்டு கொண்டு போகிறது, இதெல்லாம் நம்மளுடைய கடமை. நம்ம முன்னோர்கள் அதை தான் செஞ்சாங்க. முடிஞ்ச அளவுக்கு மண் வளத்தை காப்போம். பாருங்க எத்தனை சைஸான மரம் இதெல்லாம். குறைஞ்சது நூறு நூற்றம்பது வருஷம் மரம், அத்தி மரம். மலையில தான் இது மாட்டம் பார்க்க முடியுது. கீழேலாம் இது இவ்வளோ ஹைட்டான மரம்லாம் இல்லை. மேக்சிமம் இருந்த மரம்லாம் வெட்டிட்டாங்க. நன்றி.